ஒரு சூப்பரான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி பரோட்டா செய்யலான்னு பார்க்கலாம். தொட்டுக்கு ரெட் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் வேக வைக்க போகிறோம். விசில் வர வரைக்கும் வைங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பைண்டிங்காக நான் ஜவ்வரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரவுண்டாக பால் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மாதிரி தட்டணும், ஒட்டாமல் வரத்துக்காக பண்ணுறது. இப்போ சப்பாத்தி கல் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். பிளெயின் பராத்தா, உங்களுக்கு வேணால் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. கிண்ணம் எடுத்துக்கோங்க ரவுண்ட் ஷேப்க்காக. இப்போ மாவு தட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு தவா எடுத்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு மேலே வைங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. சீக்கிரமாக வெந்துவிடுங்க, நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும். மைதா அரிசி மாவுக்கு இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு நீங்கள் சிப்ஸ் பண்ணலாம், புட்டு இல்லை அரைச்சி வச்சு தோசை மாவில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க, நல்லா கோல்டன் கலரில் வரணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வாங்க. ஒரு சுவையான மரவள்ளி கிழங்கு பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க ரெட் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். தக்காளி சட்னி எப்படி செய்யணும் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபிஸ்லாம் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள்.